படம் வந்ததுக்கு பிறகும் பேச வைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த படத்துல இருக்குது. அதை பத்தி நிறைய பேர் இங்க பேசுவாங்க. என்னை மேடைகள் அழைத்து என்னை வந்து கௌரவப்படுத்திய என்னோட குடும்பத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன், எஸ் கே கார்கன் சாருடைய. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ரொம்ப நாள் கழிச்சு என்னுடைய டிஓபி சார் சுகுமார் சார், சுகுமாரும் சுகுமாரும் இந்த படத்துக்கு நடிச்சிருக்காங்க சேர்ந்து, அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால வந்து உண்மையிலேயே அவர் வந்து வெறும் சினிமாட்டோகிராஃபர்னு நினைக்காம நடிப்புலையும் அவர் பட்டையை கிளப்பிருக்காரு இந்த படத்துலன்னு சொல்லணும். என்னோட என்னோட சேர்ந்து நடிச்சிருக்க என்னுடைய நண்பர் ஆறுபாலா அவர்களும் அதில் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு அதாவது வாய்ப்பு கொடுக்கும்போது தான் அவங்களுடைய இன்னொரு பரிமாணமும் தெரியும். அப்படிப்பட்ட நிறைய விஷயங்களை ரொம்ப தைரியமா பண்ணியிருக்காரு. நிறைய நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்து நம்ம இசைக்காரன் அவர்களுக்கு படக்குழு சார்பாக அவங்களுக்கு நன்றியையும் வந்திருக்க உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு.
தமிழ் வாழ்க. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? தமிழ் எங்க இருக்கு தெரியுமா? எங்கெங்க இருக்கு? நமது தமிழ் இங்கே அமர்ந்திருக்கிறது. இதை விட இந்த படத்துக்கு வேற பெரிய சிறப்பு எதுவுமே தேவையே இல்லை. வேற வார்த்தையும் இல்லை எனக்கு. எல்லாருக்கும் நன்றி. நானும் சீமான் சார் ஒரு படத்துல நடிச்சிருக்கோம் இல்ல சார்? நன்றி எல்லாருக்கும், வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு இந்த குழுவுக்காகவே வந்திருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தயாரிப்பாளர் தேனப்பன் சார் எங்களுக்காக கண்டிப்பாக பேசணும், ப்ளீஸ்.
டோரை க்ளோஸ் பண்ணனா.
வாழ்த்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மாலை வணக்கம். மேடையில் சீமான் சார் இருக்கும்போது நம்மளாம் நிச்சயமாக இந்த படம் ட்ரைலர் பார்க்கும்போது தெரியுது, அந்த ஒரு டைலாக்லேயே தெரியுது, மாரியம்மா வந்து மேரியம்மா இப்போ வாழ்கிறாங்க. இது நிறைய கான்ட்ராஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். அப்புறம் நம்ம சுகுமார் வந்து இந்த படத்துலேருந்து நடிகர் ஆகுறாரு. ஏன்னா அவர் உண்மையிலேயே முன்னாடியே நடிக்க வேண்டியது கேமராமேன் சுகுமார். இந்த படத்தின் மூலமாக பெரிய நடிகன் ஆகணும்னு வாழ்த்துறேன். அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் சார் தான் அவ்வளோ ஈஸியாக ஒரு படத்தில் நடிக்க மாட்டார். ஏன்னா கதையெல்லாம் கேட்டு பணத்துக்கெல்லாம் நடிக்கிற ஆள் கிடையாது. நிச்சயமாக அவர் இந்த கதையை ஓகே பண்ணியிருக்காருன்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டாக இருக்குங்கிறத நம்புகிறேன். நிச்சயமாக அந்த படம் பெரிய வெற்றி அடையணுமெண்டு. அதுவும் இல்லாமல் விமல் சார், சாயா எல்லாருக்கும் இந்த படம் பெரிய வெற்றி கொடுத்து நல்ல பேரும் புகழும் கொடுக்கும்ட்டு இறைவனை பார்த்து நன்றி, வணக்கம்.
Thank you so much sir, thank you.
இயற்கைக்கும் இறைவனுக்கும் முதல் வணக்கம். ஆஹ் ஜூன் சிக்ஸ் பரமசிவன் ஃபாத்திமா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கமல் சார் கூட வருது இந்த படம். அது நினைக்கும் போது கொஞ்சம் பயமாவும் இருக்கு. எனிவே ரொம்பவே சந்தோஷம். அண்ட் இந்த மேடைக்கு ரொம்ப நன்றி. இந்த மேடையில நான் நிக்கிறதுக்கு முதல் காரணம் என் அம்மா. என் அம்மாவுக்கு முதல் நன்றி. அண்ட் இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி.
கார்வண்ணன் சாரா இருக்கட்டும், விமல் சார் கூட என்னோட ரெண்டாவது படம் இது. Thank you so much. And வேற யாராவது? ஆ, மியூசிக் டைரக்டர், சாரி நான் இவரை பார்த்ததே இல்லை. நாங்கள் வந்து நார்மலாக தான் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். சாங் பயங்கரமா வந்திருக்கு. இன்னைக்கு இந்த இடத்துல நாயகன் அவர் தான். ஸோ அவருக்கு ஒரு முதல் நன்றி. அண்ட் இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. சஷ்விதா அண்ட் விஆர், விஆர்னு சொல்லி பழகிடுச்சு, பட் விமல் ராஜ் ஆஹ் வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you so much.
அதை எடிட்லேயும் படத்துலையும் அதை ஹைலைட் பண்ணுறதோட இம்பேக்ட் தான் அது. Thank you, thank you so much.
So அடுத்த நபரை கூப்பிடுறதுக்கு முன்னாடி ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் யூனியனில் இருந்து செயல் வீரர்கள் அணி சார்பாக தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் அஹ், இசக்கி அவர்களுக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம கூட இணைஞ்சிருக்கக்கூடிய நம்மளுடைய மரியாதைக்குரிய சீமான் சாருக்கும் மரியாதை செலுத்துறாங்க.
இசக்கி கார்வண்ணன் சார், ஆஹ் அவரோட ரொம்ப ஆஹ் ஒரு ரெண்டு மூணு ஆ- ஆண்டுகளாக அவரை பார்த்துட்டு இருக்கேன். சினிமா மேலே ரொம்ப பேஷன் உள்ள ரொம்ப ஒரு பேஷனேட்டான ப்ரொடியூசர் கம் டைரக்டர். அவரோட டைரக்டோரியலில் முதல்ல வர்ற படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறேன். மேலும் மேடையில் இருக்கிற அத்தனை பேருமே நம்மளோட சீனியர்ஸ் அண்ணன்கள் எல்லாருமே இருக்காங்க. அஹ் சீமான் அண்ணனுக்கும் அஹ் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா புது படம் வெளியே வரும்போதோ எந்த இது வரும்போதோ அவங்களோட அரசியல் இவ்வளவு இதுக்கு இடையிலையும் அந்த படங்களை பார்க்கறதுக்கு ஒரு டைம் கொடுத்து அந்த குறிப்பிட்ட ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வாழ்த்து சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண வேலை இல்லை. அதை எப்பவுமே சீமான் அண்ணன் செஞ்சுட்டு இருக்காங்க. கடைசியாக என்னோட மத்தகம் பார்த்துட்டும் அண்ணன் பேசின அந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருந்தது. இப்படி ஒரு சீன் இதுக்குள்ள இருந்துட்டு அரசியல்லையும் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கும்போது டைம் கிடைச்சு அடுத்த இண்டஸ்ட்ரியும் கவனிச்சுட்டே இருக்கிற இந்த ஒரு இது வந்து எங்களை போன்ற அடுத்து வரக்கூடியவங்களுக்கு பெரிய அஹ், ஒரு உந்து சக்தியா இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி அண்ணன். மேலும் இதில் இருக்கக்கூடிய கதாநாயகன் விமல் சார், உங்களுக்கு இது இன்னொரு பெரிய வெற்றி படமாக அமையணும். அஹ் இந்த ப- மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க தான். அஹ் இசையமைப்பாளருக்கு வாழ்த்துக்கள். அஹ் ஏகாதசி சாரை பற்றி சொல்லணும். அண்ணன் தான், ஏகாதசி அண்ணன் தான். ஏன்னா கிடாரி படத்தோட ஆடியோவில் வந்து எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாமல் நானும் தர்புகா சிவாவும் இணைந்து ஒர்க் பண்ணும்போது என்னை நம்பி எனக்காக பாடல் எழுதி கொடுத்தாரு. நான் ஒவ்வொரு மேடையிலையும் இவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆஹ் ஆனாலும் இந்த தடவையும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணன். என்னைக்குமே நான் அதை மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி அண்ணன். மற்றும் படக்குழுவினர், படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அடைந்தால் இன்னும் நிறைய இதே மாதிரி படம் வரும். பத்திரிகையாளர் அனைவரும் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய மேடையில் நான் பங்கேற்கக்கூடிய இதோட ஒரு பத்து பதினஞ்சு படங்கள் இசை வெளியீட்டாக அண்ணன் வந்து சிறப்பு சேர்த்திருக்காரு. எப்பயுமே நீங்கள் வந்து சினிமாவோட இலக்கமாக தான் இருக்கீங்க, அரசியலுக்கு போகலை, போனாலும் சினிமா ரத்தம் ஓடிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு நன்றி. விமல் சார், ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதில் எங்கள் இயக்குனர் அண்ணன் யாருக்கண்ணனுடைய பொண்ணு கதாநாயகனா நடிச்சு அவங்க கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம இயக்குனரை பற்றி பேச ஆகணும். காலையில் திண்டுக்கல் சிறுமலைக்கு திடீர்னு கூப்பிட்டாரு நம்ம மேனேஜர் அண்ணன். கூப்பிட்டு நாளை காலையில் வந்துருங்கன்னு. என்னென்ன திண்டுக்கல் சிறுமலையில் ஷூட்டிங் உடனே முதல் நாள் நைட்டு எப்படிங்க நைட்டு கூப்பிட்றீங்க, என்ன டிக்கெட் போட்டுருங்க வாங்க அப்படின்னு ட்ரெயினில் கூப்பிட்டு போவாங்க. அங்கே உடனே வண்டி பிக்கப் பண்ண இவ்வளோ ஆர்கனைஸ்டாக ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் அழகாக பண்ணி எங்களை அப்படியே கூப்பிட்டு போவார். அந்த ரூமை இதான் ரூம்னு அலாட் பண்ணி அழகாக வைப்பாங்க. உடனே டைம் சொல்லுவார், எத்தனை மணிக்கு வந்தார்? ஏழு மணிக்கு. அவர் ஒன்பது மணிக்கு வர சொல்லுங்க போதுன்னுவார். கரெக்டு டயத்துக்கு போகணுமே, இதுதான் சீனு. இது ஒரு டைலாக் எக்ஸ்ட்ரா பேசினா கூட இல்லை இல்லை வேணாம், நான் அந்த எடிட்டிங்கில் போயிடும், ஷார்ப்பாக பண்ணுங்க. டேரக்டர்கிட்ட இருந்து தப்பிச்சு நான் வந்து ஒரு டைலாக் கூட எக்ஸ்ட்ரா பேச முடியும். அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா அழகா இவ்வளவுதான் போதும்னு மெஷர்டா மெஷர் பண்ணி வாங்கினாரு. அவருக்கு உறுதுணையா நம்ம கேமராமேன், ஐயோ நினைச்சே பார்க்க முடியாது. அங்க சிறுமலையில வந்து அப்படிப்பட்ட இடத்துல ஹைட்ல கிரெயின் கொண்டு போக முடியாது, கிரெயின் ஷாட் எடுக்கணும்னு நினைக்கிறாரு. உடனே ஒரு லைட்டுடைய லைட்டுடைய ஸ்டாண்டு மேல இன்னொரு லைட் ஸ்டாண்டை வச்சு அதுக்கு மேல கேமரா வச்சு இதான் கிரெயின் எடுக்கிறாரு. சார் கிரேட், உங்களோட பணியாற்றுவது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எவ்வளவு படங்கள் அங்கேயும் மூவ் பண்ணிருக்கேன், பட் கொடுத்த இடத்துல அவ்வளோ பர்ஃபெக்டா அவ்வளோ சூப்பரா பண்ணி கொடுத்துறீங்க. அப்புறம் என்னைய கூட கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்கீங்க. இதோட சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம திரையுலகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் பாராட்ட வந்திருக்காங்க. இந்த படம் மாபெரும் வெற்றி பெறுங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு சீனும் செதுக்கி எடுத்திருக்காரு இயக்குனர். வந்து என்னை வந்து நடிக்க சொல்லும்போது கொஞ்சம் ஓர பண்ண வேண்டாம் வேண்டாம் அப்படி குறைங்க குறைங்க குறைங்க, இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்மளை போட்டு விலங்கு போட்டு இழுத்துட்டு மாதிரி தன்னுடைய க கட்டுக்குள்ள கொண்டு போய் நடிக்க வச்சாரு. அதே மாதிரி எல்லா கேரக்டரையும் அதே மாதிரி அண்ணன் பாஸ்கர் அண்ணன் எனக்கு அப்படி ஒவ்வொரு டைம் என்கரேஜ் பண்ணி அது பண்ணுங்க.
நம்மார்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் தொர பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட.